படிப்பு செலவுக்கு உதவி செய்ய.
ம். என்ன படிக்கிறான்னு சொன்னீங்க? என்ன படிக்கிறீங்க?
சொல்லுங்க, என்ன எதிராக?
நாலாம் ஆண்டு. டியூஷனுக்கு போகிறீங்க?
ஆமாம் சார்.
ஆ, அப்போ நீங்கள் வேலைக்கு ஒன்றுக்கும் போகிறீங்க?
சும்மா கிடக்கிட கேட்டால் போகிறாங்க.
ஆ, கூலி வேலைக்கு தான். வேறும் கூலி வேலை தான். இப்போ தான் இப்போ டியூஷனுக்கு தந்தா சரியா, இல்லாட்டிக்கு அந்த மாதிரி? ஆ, நல்லா படிப்பீங்க. எவ்வளோ டியூஷன் காசு?
1000 ரூபா.
1000 ரூபா. எத்தனை வாரம் அப்படி டியூஷனுக்கு போகிறீங்க?
இங்கிலீஷ் நுண்ணறிவு.
நுண்ணறிவு காணாத, நுண்ணறிவு இங்கிலீஷுண்டா ஓகே. ஆ, 1000 ரூபா என்ன? ஓகே. அப்போ 6 மாதத்துக்கு எவ்வளோ காசு வேணும் டியூஷன் காசு? ஒரு மாதம் 1000 6000 ரூபா. சரி, 6000 ரூபா இருந்தால் காணுமா? கேளுங்க அம்மாட்ட. ஆ, இல்லைண்ணே, அம்மா பாவம் தானே, என்ன கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவ, அப்பாங்காவும் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். சரியா? நாங்கள் உங்களுக்கு ஒரு 25,000 ரூபா தரோம். சரியா? நான் தானே. இப்போ அந்த காசு அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நான் காசு இல்லை, அந்த காசு சேர்க்கப்பட்ட மக்கள் தான். நீங்கள் விரும்பினபடி உங்களோட அந்த மக்களுக்கு சொல்கிறோம். அவையிலும் அங்கே மழை குளிர், பிள்ளைகளை விடியப்புறம் 5 மணிக்கு அவையில் தாய்மார் வேலைக்கு போனால் அப்புறம் திரும்பி ஓடி வந்து 7 மணி 8 மணிக்கு, 8 மணிக்கு முடிஞ்சோடனே பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடம் அனுப்பி விட்டு அப்படி அங்கே கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் வேலை செய்யணும். இந்த சினவெல்லாம் இந்த அளவுக்கு கொட்டி இருக்கு. அதுகளால் எல்லாம் போகணும் விடிய காத்தால எழும்பி அந்த குளிர்களுக்குள்ள எல்லாம். அப்படிப்பட்ட மக்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணமாக தந்தது. அந்த பணத்தை தான் நாங்கள் இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு தரோம். நீங்கள் அவைகளுக்கு நன்றி சொன்னால் அங்கே பார்த்து சொல்லுங்க.
நன்றி, நன்றி சொல்கிறேன்.
நன்றி.
சரியா? சரி.